இன்னொரு ஆளை பத்தி சொல்லட்டுமா உங்களுக்கு? சதாம் ஹுசைன் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது? ம் சதாம் ஹுசைன் அவர் தேடப்பட்டு வந்தார் தெரியுமா? அவர் அரசியல், அவருடைய விஷயங்களை நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல கூட படிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயங்க. அவர் ஒரு சில வருடங்களுக்கு தப்பி ஓடுகிறார். எங்க ஓடுகிறார்? எகிப்துக்கு ஓடுகிறார். கைரோவிலே போய் கைரோ லா ஸ்கூலிலே அவர் படிக்கிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே இணைந்து அறுபத்தி மூன்று முடிய இரண்டு வருடங்கள் அங்கு சட்டம் பயில்கிறார். சதாம் ஹுசைன் சட்டம் பயின்ற நாடு எகிப்து. அல் ஹுசைனி எருசலேமில் பிறந்தவன், பாலஸ்தீனன். அவனையும் எகிப்து அடைக்கலம் கொடுத்து வைத்திருந்தது. சதாம் ஹுசைன் ஈராக்கில் பிறந்தவன், பாபிலோன். அவனையும் எகிப்து வைத்து அடைக்கலம் கொடுத்து அவனை திருப்பி அனுப்புகிறது. திரும்பி வந்தவன் பாத் கட்சி கட்சியினுடைய தலைவனாகிறான். அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே இருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரை அவன் பாபிலோனிலே, ஈராக்கிலே அவன் ஜனாதிபதியாக செயல்பட்டான் இல்லையா? அவன் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டிலே அவன் ஈராக்கின் தலைவனான உடன் அவன் அறிவித்த அறிவித்தல் என்ன தெரியுமா? நான் தான் நேபுகாத்நேச்சார் ராஜாவின் மறுபிறவி. அவன் தான் பாபிலோனை மறுபடி கட்டினான். வேதம் சொல்லுகிறது பாபிலோன் மறுபடி கட்டப்படும் என்று. அதை கட்டத் தொடங்கினதே சதாம் ஹுசைன். பாபிலோனியன் ஃபெஸ்டிவல் என்று சொல்லுகின்ற ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கும் ஒரு பெரிய பண்டிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கினான். அந்த பண்டிகையின் போது முழுக்க முழுக்க ஈராக் ராணுவத்தினர் நேபுகாத்நேச்சார் ராஜாவினுடைய ராணுவத்தினர் போலவே உடை அணிந்து அதே ஆயுதங்களோடு அவர்கள் பவனி வந்தார்கள். மறுபடி பிசாசு சாத்தான் புராதன பாபிலோன மத பாபிலோனிய மதத்தை கொண்டு வந்தான். புரியுதா உங்களுக்கு?
ஆனால் இரண்டாயிரத்தி மூன்றிலே இருந்து அவனுடைய வீழ்ச்சி தொடங்கியது. எந்த ஒரு விடயத்திலும் பாருங்கள், ஆண்டவர் கொஞ்ச காலம் அவர்கள் ஆட விடுகிறார். அவன் யார்? அந்த யெரொபெயாம் இருக்கிறானே, அவ்வளவு அவன் கூத்தாடியும் உடனே அவனை அடிக்காமல் ஆண்டவர் இருபத்தி ஒரு வருடங்கள் அவனை ஆள விட்டார் தெரியுமா? இருபத்தி ஒரு வருடங்கள் ஆண்ட பிறகுதான் அவன் அழிந்தான், நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம். அதே போல சதாம் ஹுசைனையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரை ஆட விட்டார் ஆண்டவர். ஆடினான், என்ன ஆட்டம் போட்டான். கடைசியிலே அவனுடைய நாட்டிலேயே டிசம்பர் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டு செத்து போனான். அவன் ஈராக்கில் இருந்து ஸ்கட் மிசைல்ஸ் அனுப்பினான் தெரியுமா, டெலாவிவுக்கும் ஹைஃபாவுக்கும். ஒருவேளை நீங்கள் இந்த விஷயங்கள் தெரியாமல் இப்பொழுது நடக்கிற விஷயங்கள் மாத்திரம் நீங்கள் பார்த்தால் நீங்கள் யோசிக்கலாம், ஈரான் மிசைல் அனுப்புகிறதோப்போ இஸ்ரவேலுக்கு என்று. இது ஒன்றும் இஸ்ரவேலுக்கு புதிதல்ல. ஈராக் ஸ்கட் மிசைல்ஸ்களை அந்த காலத்திலேயே அனுப்பி அது அந்த ஸ்கட் மிசைல்ஸ்களை அழித்தொழிப்பதற்கு அவர்களிடத்தில் அந்த நேரத்தில் அயன் டோம் இருக்கவில்லை, டேவிட் ஸ்லிங் இருக்கவில்லை. அவர்களிடத்தில் இருந்தது பெட்ரியாக் மிசைல்ஸ். பெட்ரியாக் மிசைல்ஸ் கொண்டு ஸ்கட் மிசைல்ஸ்களை அவர்கள் தாக்கினார்கள், அழித்தார்கள். அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் சீனியர் இருந்த போது ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டார்ம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவன் செத்து போனான்.